ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடியுமா சொல்லு பார்க்கலாம். கவலை என்பது உன் மனதிற்கு நீயே விரித்து வைக்கின்ற வலை. முதல்ல அந்த வலைக்கிலிருந்து வெளியே வா. அப்போது இந்த முருகனின் அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகிவிடும். உன் காரியங்கள் அனைத்தையும் இந்த திருச்செந்தூர் முருகன் வெற்றி பெறச் செய்வேன். விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கி இருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்து செல்லப் போகிறேன். தயாராக இரு. இன்று உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள். என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெந்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. இனி பார் தங்கமே, பச்சை நிறமுடைய பசுமையான நிலங்கள் போல்தான் உன் பயணம் ஆரம்பிக்கப் போகிறது. உன் வெற்றிகள் நீர் அருவி போல் பொங்கி எழுந்து உயர்ந்து நிற்கப் போகிறாய். ஏன்னா உன் கஷ்டகாலம் முடிந்து விட்டது. அந்த கஷ்டத்திற்கு இன்றே இறுதி நாள். டாட்டா சொல்லிவிடு. உன் முருகன் நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? இப்போது கூட நிமிர்ந்து நிற்க பழகி கொள்ள மாட்டேங்கிறாய். நிமிர்ந்து நில். உன் முருகன் உனக்காக இருக்கிறேன். இது உன் காலம். இனி உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. இது உன் காலம், பொற்காலம். இந்த காலத்தை விட்டு விடாதே, விட்டுவிடக்கூடாது. செல்வமே, உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றிக் கொண்டே வருகிறேன். மனவேதனை அடையச் செய்யாமல் என் பிள்ளையை தாங்கிக் கொண்டு வருகிறேன். நான் உன்னை விட்டு தூரமாக சென்று விட்டேன் நீயா நினைத்து கொள்ளலாமா? துன்பத்திலும் இன்பத்திலும் அனைத்திலும் இந்த முருகன் இருப்பேன். பயம் வேண்டவே வேண்டாம். என்னை மீறி எதையும் உனக்கு நெருங்க விட மாட்டேன். தப்பானதை உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், எதையும் நான் சுலபமாக நிவர்த்தி செய்து விடுவேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ அனுபவித்த வேதனைகள் தான் உன்னை மனதை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு விடை சொல்லப் போகிறாய். கைகாட்டி நீ சென்று விடு என்பதை காமிக்கப் போகிறாய்.
இப்போ எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் முழுமையாக வெளிவந்து விடுவாய். வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் இப்போது உனக்கு ஏற்படத்தான் செய்யும். எதை கண்டும் பயப்படாதே. உன்னை காக்க எப்போதும் நான் உன் கூடவே இருக்கிறேன் என்பதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னோடு தான் இருக்கிறேன். உன் கஷ்டத்திற்கு நான் தான் உதவி புரிவேன். எப்படி கரைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நடப்பவை எல்லாம் நன்மைக்கு என்று நினைச்சிக்கோ. பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீ உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உனக்கு ஏற்படும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்பத்தானே மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வர முடியும். எதிர்மறையான யோசனைகளிலிருந்து நீ வெளிவர முடியும். உன் லட்சியத்தையும் எளிதாக அடைய முடியும். வாழ்க்கையில் அப்போ நம்பிக்கைன்றது வேணாமா? முடியாதது என்று எதுவுமே உன்னிடத்தில் இல்லை. அதுதான் உண்மை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணம் உன்னை அடுத்தடுத்த பாதைக்கு முன்னேறச் செல்லும். நீ முருகனின் பிள்ளை என்றால் இல்லை முடியாது என்ற சொல்லுக்கு இடமே தரக்கூடாது. நீ என்ன மற்றவர்களைப் போல் எதை பார்த்தாலும் ஓடுகிறாயா? இல்லையே. எதற்கும் பயப்படுகிறாயா? இல்லையே. கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோ. பொசுக்கென்று கோபம் வந்து விடுகிறது. அது உன் காரியத்தையே கெடுத்துவிடும் என்று நானும் எத்தனை முறை வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். கோபத்தில் அமைதியை வளர்த்துக்கோ. கோபத்தில் நிதானத்தை வளர்த்துக்கோ. இன்றைய நாள் உனக்கு நல்ல நாள். உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்று சொன்னால் நிச்சயமாக இறுதி நாளாகத்தான் இருக்கும். அதற்கு ஒரு முடிவு தரத்தான் செய்வேன். உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. எதையும் யோசித்தபடியே இருக்காதே. வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ கற்றுக்கோ, பழகிக்கோ. தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம்னு யோசி. வாழ்க்கையில் வர்ற மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை யோசி. நீ சந்திக்கும் துன்பங்களை எதிர்த்து வாழ பழகிக்கோ. மனம் தளரக்கூடாது. மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கோ. உனக்குத்தான் நான் இருக்கிறேனே, நம்பிக்கை இல்லையா? என்னை நம்பவில்லையா முழுவதுமாக? என்னை நம்பும் பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி தருவேன். வாழ்க்கையில் விடிவு பெறச் செய்வேன். விடிவு காலம் அதுவும் அருமையாக இருக்கப் போகிறது. அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் நேரமாக இருக்கப் போகிறது. உன் கஷ்டத்தை கரைத்து விடுவேன். கஷ்டம் கரைந்தோடி விடும். முருகா என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உனக்கு மெய் சிலிர்த்து போகப் போகிறாய். பொறுத்திருந்துதான் பாரே.
எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்று ஓடும் பிள்ளை என் பிள்ளை நீ. எப்போதும் எந்த காரணம் கொண்டும் எடுக்கும் முயற்சியிலிருந்து நீ விலக மாட்டாய். உன்னை விட்டு போன எதற்காகவும் நீ கவலைப்பட்டதும் இல்லை. எனக்கு தெரியும். வர தாமதமாகும் விஷயத்திற்கு நீயும் அவசரப்படவில்லை. முக்கியமாக பதட்டத்தையே விட்டு விட்டாய். அங்குதான் உயர்ந்து நிற்கிறாய். சிறிதும் நீ பயப்படவில்லை. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க இப்படி உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்கவில்லை. என்ன முருகா எப்படி சொல்கிறீர்கள் என்று என்னிடம் திகைத்தறிந்து கேட்டாய். சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருந்தாலும் என்னை முன்னேற்றும் காலம் நீங்கள் நடத்தி காண்பிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய பாதத்தில் சரணடைந்தாய். அப்பொழுதே நினைத்து விட்டேன், என் பிள்ளையின் குணம் எங்கு ஓங்கி நிற்கிறது, என்னை எவ்வளவு நம்பி இருக்கிறாய், என்னை நம்பிய பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் உடனடியாக துரிதமாக வேலை பார்த்தேன். என்ன பிரச்சனை வந்தாலும் உன் கண்ணில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவில்லை. கண்ணீர் விட்டால் நினைத்தது எல்லாம் வீணாகி போய்விடும் என்று உனக்கு தெரியும். அழுவதற்கு பதில் என் நாமத்தை கூறி உன்னுள் இருக்கும் குறையை என்னிடம் மட்டும் கூறினாய். நீ முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தாய். உனக்கான பதிலை ஏதோ ஒரு ரூபத்தில் தெரியப்படுத்தினேன். அதையும் நீ உணர்ந்து கொண்டாய். எனக்கு என் முருகன் இருக்கிறார் என்று எல்லோரிடமும் சொன்னாய். மெய்சிலிர்க்க வைத்து விடுகிறது. இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, இன்னொரு வாய்ப்பு வருகிறது என்று உனது மனதிற்குள் நீயே சொன்னாய். இதோ இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் திரும்ப பெற்று உன் கஷ்டத்துக்கு இறுதி நாளாக இன்று இருக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.